அனைவருக்கும் வணக்கம். இது நாங்கள் வழமையாக என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட புதிய அப்டேட்ஸ், கைடன்ஸ், அதே மாதிரி வந்து பல்வேறுபட்ட புதிய தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறேன். மிக முக்கியமாக இலங்கையில் அனைவருமே பல்வேறுபட்ட ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டிருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பாஸ்போர்ட் தொடர்பான வீடியோக்கள் தொடர்ச்சியாக நான் இங்கே போட்டுக் கொண்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட கைடன்ஸ் வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்றைய வீடியோல பார்த்தீங்கன்னு சொன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ல இருந்து கிடைக்கப்பட்டிருக்கின்ற புதிய முக்கியமான இம்பார்ட்டன்டான அப்டேட்ஸ் தான் நான் இங்க சொல்ல போறது. இந்த அப்டேட்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில பாஸ்போர்ட் உங்களுக்கு தெரியும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீசஸ் வழங்கப்பட்டிருக்குது. இதன் மூலம் நீங்கள் ஒரு நாள் சேவைகளை இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்புகள் வந்து கொழும்பு பத்திரமுல்லையில் இருக்கிற பாஸ்போர்ட் ஹெட் ஆபீஸ்ல வழங்கி கொண்டு இருக்கினும் இந்த சந்தர்ப்பத்துல எதிர்வருகின்ற சித்திரை புத்தாண்டை அடிப்படையாக கொண்டு மற்றும் பண்டிகை காலங்களை அடிப்படையாக கொண்டு பாஸ்போர்ட் ஆபீஸினுடைய சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா எங்களுடைய பாஸ்போர்ட் ஆபீஸ் வழங்கப்படுகின்ற இந்த சேவைகள் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதிகளான கால பகுதிகள் சித்திரை வருடங்கள் புத்தாண்டை முன்னிட்டு இங்க சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா பாஸ்போர்ட் ஆபீஸுக்கு வழங்கப்படுகின்ற டோக்கன் சேவை டோக்கன்ஸ் உங்களுக்கான அந்த டோக்கன் நீங்க எடுத்துக்கொள்றதுக்கான கால எல்லை வந்து பகல் பன்னிரெண்டு மணி வரையும் தான் வழங்கப்படும் என்று சொல்லியும், அதே சந்தர்ப்பத்துல இருபத்தி நாலு மணித்தியாலே சேவை வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது அத்துடன் பல பாஸ்போர்ட் ஆபீஸ்ல நீங்கள் உங்களுக்கான சேவைகளை ஒன் டே சர்வீஸ் அல்லது எமர்ஜென்சி சர்வீஸ்களை பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னால் இதற்கான எமர்ஜென்சி ரீசன் ஏதாவது முக்கியமான தேவைகள் இருந்தால் மட்டும் பாஸ்போர்ட் ஆபீஸ் அணுகுமாறும், அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் தனி உங்களுக்கு நார்மல் சேவைகள் ஒன் டே சர்வீஸ் இல்லாமல் நார்மல் சேவைகள் வந்து வழமையாக ஏனைய பிராந்திய காரியாலயங்களை பெற்றுக்கொள்ள முடியும், சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும், உங்களுக்கான பாஸ்போர்ட்டுகள் எடுத்துக்கொள்ளலாம். அதே சந்தர்ப்பத்தில் அவ்வாறு இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஹெட் ஆஃபீஸ் வழங்கப்படுகிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் வந்து ஸ்டாப் பண்ணப்பட்டிருக்குது. எனினும் இந்த பண்டிகை கால கொண்டாட்டங்களுக்கு பின்னர் மீண்டும் இந்த twenty four hours services start பண்ணப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்போர்ட்டுக்கான வீடியோஸுக்கு நிறைய முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்குது. என்னுடைய யூடியூப் சேனலில் நூறுக்கும் மேற்பட்ட கமெண்ட்ஸ் ஒரு வீடியோக்கு கேட்டிருக்கீங்க பாஸ்போர்ட் தொடர்பான வீடியோக்கள். எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் அது தொடர்பான பாஸ்போர்ட்டுக்கு அந்த வீடியோக்கு தேவையான எல்லா விடயங்களையும் வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமான பதில்களை வழங்கலாம்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கிறேன். அவை உங்களுக்கான பாஸ்போர்ட் தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் அதை நீங்கள் இந்த யூடியூப் சேனல்ல இந்த சேனல்ல கமெண்ட்ஸாக நீங்க போடுங்க. இவை எல்லாத்துக்குமே உங்களுக்கு கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமான ரீப்ளேயாக அடுத்த வீடியோ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வழங்கலாம் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். ஸோ மீண்டும் ஒரு முறை அந்த பாஸ்போர்ட் தொடர்பான வீடியோ விளக்கத்தை நான் சொல்லிக் கொள்றேன். உங்களுக்கு என்ன விளக்கம்னு சொன்னால் தற்காலிகமாக தற்காலிகமாக பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதியில் வழங்க இருக்கின்ற பனிரெண்டு இருபத்தி நாலு மணித்தியாலயத்துக்கான சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும், அதே மாதிரி உங்களுக்கான டோக்கன் சேவை இஷ்யூ பண்றது டுவெல் மார்னிங் லைக் பகல் நேரம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்குது. எமர்ஜென்சி சர்வீசஸ் ஏதாவது இருந்தால் மட்டும் ஒன் டே சர்வீஸுக்கு ரெக்கமெண்டுக்கு நீங்கள் ஒன் டே சர்வீஸில் நீங்கள் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியும், அவ்வாறு இல்லாத ஆட்கள் அந்த விடுமுறை காலப்பகுதியை தவிர்த்து ஏனைய நாட்களில் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு விசிட் செய்வதன் மூலம் உங்களுக்கான பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லியும் இங்கே அறிவிக்கப்பட்டிருக்குது. இது ஒரு அவசர அறிவிப்பாக வழங்கப்பட்டிருந்தது இன்றைய தினம். ஆகவே அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்றேன். Sasi slvlogsல உங்களுக்கு கிடைக்கப்படுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னு சொன்னா Sasi சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இவ்வாறு சப்ஸ்கிரைப் பண்றதன் மூலம் அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் எனக்கு நிறைய வீடியோக்கள் இவ்வாறான இவ்வாறான புதிய வீடியோக்களை வழங்குறதுக்கு உங்களுக்கு எனக்கு வந்து மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Sasi slvlogsல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பாஸ்போர்ட் தொடர்பான பல்வேறுபட்ட கேள்விகளுக்கான பதில்கள் வழங்கப்படும்.